பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நேத்ரா கிட்ட வந்து தமனா வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் ராணிக்கு மூணு நாள் அவகாசங்கிறது தெரியாமல் போயிடும். இன்றைக்கி தான் மூணாவது நாள். வீட்டில் வந்து எல்லாரையும் வந்து பாட்டப்பட வச்சுட்டேன். சித்தார்த்தோட மனசை வந்து மாற்றி விட்டுட்டேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இங்கே சித்தார்த்துக்கும் நம்ம ராணிக்கும் எதுவுமே நடக்க போகிறதில்ல. இன்னொன்று அந்த லெட்டரில் ஏதோ ஒரு பொம்மையை வந்து வரைஞ்சி வச்சுருக்கா சித்ரா. அதை வச்சு எதுவும் கண்டுபிடிப்பாளான்னு பார்த்தா சித்தார்த் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிடுவான். நீ என்ன சொல்கிற? எப்படி இருந்தாலும் ஜான்சி மேடம் வந்து சித்தார்த் நீ இந்த வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கியேன் உனக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி சொன்னால் ராணிக்கு இந்த மூணு நாள் அவகாசம் தெரியாதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமாயா நீ வந்து தயவு செஞ்சு இங்கேருந்து போயிட்டேன்னு வச்சுக்கியேன் எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க, ஒரு மாதம் வெளியில் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி தாத்தா தெய்வநாயகம் எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும், அவன் சித்தார்த் மட்டும் வீட்டை விட்டு வெளில போவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா இது கண்டிப்பாக நடக்குங்கிறியா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பொம்மி இப்போதைக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதனால சித்தார்த்தை நம்ம உண்மையிலேயே வந்து வெளியூர் போகிறப்ப அவனை ஏதாவது ஒன்று பண்ண போகிறோம். அப்படியா சொல்கிறேன், இந்த வாட்டி அவனை ஏமாற்றி இது மாதிரி பண்ண போகிறோங்கிற மாதிரி தந்திரமான முறையில் திட்டமிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாவித்திரி வந்து வந்துட்டாங்க. என்னத்த வந்துட்டீங்க, எனக்கு அங்கே இருக்கிற ஸ்மெல்லே ஒத்துக்கல, வெயில் என்ன இப்படி அடிக்குது, நான் காரில் உட்காந்துருக்கேன்னு சொல்லி காருக்குள்ளே உட்காந்து ஏசி வந்து ஆன் பண்ணிடுறாங்க. சாவித்திரி வந்தாங்க. நமக்கு தெரிய வேண்டிய விஷயம்லாம் அவங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் மறைக்கலான் இருக்கீங்க, வயசானவங்க எதுவும் சொல்லக்கூடாது, பயந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுவும் கரெக்டாக தாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நேத்ரா. நான் எதுக்காக உங்கள்கிட்ட இவ்வளோத்தையும் சொல்கிறேன்னா, நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும், நான் திட்டத்தை சொல்கிறேன், ஆளுங்களை மட்டும் பத்திரமா அமுச்சு வச்சுருங்க. சரி இந்த வாட்டி அவனை சும்மா விடக்கூடாது, அவன் எத்தனை வாட்டி நம்மளை வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துருக்கான், இந்த வாட்டி நம்ம அவனுக்கு குடைச்சல் கொடுப்போங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனாவும் நேத்ராவும் திட்டம் போடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சகட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம ஜான்சி. நீங்கள் சித்தார்த்து ஏதாவது ஒன்று அதிரடியாக முடிவு எடுத்தே ஆகணும், நீங்கள் இவ்வளோலாம் பாட்டப்படலாம் கூடாது, எதுக்காக அவ்வளோ கோவப்படுறீங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அதுபடி செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஏன் ஒரு மாதம் வெளியூரில் வந்து தங்கக்கூடாது, தங்குனா எல்லாமே வந்து சுமூகமாக வந்து போகும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அந்த ஃபோட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தாமரை அக்காவும் நம்ம ராணியும். இங்கே என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அக்கா, எனக்கு இதில் ஏதோ ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் வந்து தோணுச்சு, என்கிட்ட அக்கா வந்து சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க, நேரில் வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி இருந்துச்சு, ஆனால் நிச்சயம் அதை அக்கா தான் சொல்லியிருப்பாங்க. கபோர்டில் தேடி பார்த்து ஒரு புக்கில் இருக்குது படிக்க சொன்னாங்க. அதில் தான் வந்து அக்காவை பற்றி உள்ள பதினேழு நாள் ரகசியம்லாம் தெரிஞ்சிருச்சு. அந்த பதினேழு நாள் அக்கா வராமல் இருந்ததுக்கு தவம் செஞ்சிட்டு இருப்பாங்களாம். அது அடுத்த கட்டத்துக்கு அவங்களோட பவரை வந்து கொண்டு போகிறதுக்கான எனர்ஜி லெவல் அதிகமாகுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, அப்போனா பதினெட்டு நாள் எப்போ வருங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம தாமராக்கா. அதாவது நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு, சித்திரை மாதம் தானே இது, இந்த மாதம் பதினெட்டாம் தேதி தான் பொம்மி அக்காவுக்கு இது மாதிரி நடந்திருக்கு. நடந்த டேட்லேருந்து பதினெட்டு நாள் முன்னாடி வரைக்கும் அவங்க தவம் இருப்பாங்க. நிச்சயம் வந்து யாராவது ஒருத்தர் மைனஸ் ஆகும்போது தான் நம்ம குடும்பத்துக்கே வந்து தெரிய வரும் தமனா கேங்லேருந்து யாரும் தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உனக்கு எல்லாம் புரியுது, வர வர நீயும் புத்திசாலித்தனமாக வந்து ஆயிட்டே போகிற, என் நாளுங்கிற நட்சத்திரங்கிற நம்ம ஊரில் இது மாதிரிலாம் நீ இருந்ததே இல்லையே அக்கா. நம்ம தான் கொஞ்சம் மனசையும் சரி மூளையும் சரி செயல்பாட்டை வந்து அதிகப்படுத்தணும். நிச்சயம் வந்து எல்லாமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது, எல்லாம் தெரியணும்னு சொல்ல முடியாது. சரியாக்கா என்னென்னமோ சொல்கிறேன்னு சொன்னோன்னா சித்தார்த் ரூம்குள்ளே வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல நம்ம ராணி. சித்தார்த்து நான் சொல்கிறது கேளியா, நீ ஒரு மாதம் வந்து வெளியூரில் வந்து தங்கு, சான்சி மேடம் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, சரி விடு இப்போதைக்கு இல்லை, ஒரு மாதம் கழித்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு அந்த மூணு நாள் விவகாரம் வந்து தெரியாது. சித்தார்த்தும் பூமியும் மூணு நாளுக்குள்ளே நல்லபடியாக வந்து வாழ்ந்தாதான் அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பொம்மி குழந்தை வந்து போனாங்களே அவங்க திருப்பியும் வந்து வருவாங்கன்னு நம்ம ராணிக்கு வந்து தெரியாதனால சரி பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க மனசில் நினச்சிக்கிட்டே வந்து அந்த இடத்துல ராணி சொல் பேச்சை கேளுங்க சித்தார்த், தேவையில்லாமல் நீங்கள் இங்கே இருந்து உங்கள் குடும்பத்தையே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு ரூபத்தில் அவங்க வரப்போ நிச்சயம் திட்டம் போடுறேங்கிற பேரில் அவங்க வந்து மாட்டிப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன், என்ன பண்ணுறது, இவ பேச்செல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்கே, பொண்டாட்டி பேச்சை கேட்டால் ஒன்றும் தப்பு இல்லை சித்தார்த்துங்கிற மாதிரி சான்சி வந்து சொல்கிறாங்க. பொண்டாட்டி பேச்சை கேட்டால் தப்பு இல்லை, ஆனால் இவ கேடியாச்சே அதான் சின்னதாக பிரச்சனை. ஏய் நான் வராதப்ப வீட்டெல்லாம் வந்து வித்துறாத அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசிட்டு அவங்க மாட்டுங்க லக்கேஜெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மனோவும் ரகுவரனும் அந்த இடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நார்மல் நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஷர்ட்டும் பேண்ட்டும் மட்டும் லைட்டாக கிழிஞ்சிருக்கு அந்த இடத்துல. என்னாச்சு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே தாத்தா வந்து கேட்குறாங்க, மனோ ரகுவரா ரெண்டு பேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு நார்மலாக தான் இருக்கும். சரிங்க பார்த்துக்கங்க, ஆனால் இது மாதிரி நம்ம குடும்பத்தை வந்து மனசையே வந்து மாற்றிட்டானே, கலைச்சி விட்டுட்டானே சித்தார்த்துக்கு நம்ம வீட்டில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்க வேண்டியதாக போச்சு, இப்போ அவன் மட்டும் தனியாக போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியா, இந்த நல்ல காரியம் வந்து நம்ம காதில் வந்து விழுந்துருச்சு, ராணியை வந்து கூப்பிட்டு வம்பிழுத்தே ஆகணும், நான் மாடிக்கு போக போகிறேன்னு சொல்லி சாவித்திரிக்கிட்ட தமனா வந்து சொல்லிட்டு ராணிக்கு வந்து ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க. ராணி ஏதோ ஒரு வீட்டு மொட்டை மாடியில் வந்து நிற்கிறாங்க. ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னடா அது, அவளை வந்து கூப்பிட்டு வச்சு கலாய்க்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. சரி நம்மளே போவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி கால் பண்ணுவோன்னு சொல்லி தமனா வந்து கால் வந்து பண்ணுறப்ப ராணி வந்து எடுத்துட்டாங்க. தமனா உனக்கு என்ன பிரச்சனை, சும்மா வம்புழுக்காமல் இருக்கவே முடியாதா? என்கிட்ட என்னமோ சவால்லாம் விட்டு வந்த, கடைசியில் பார்த்தியா நீ தோற்று போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. என்னடா நான் தோற்று போயிட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. ஏய் தோற்று அசிங்கப்பட்டு நிற்கிற, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் தோற்று போயிட்டியே, என்னமோ சொன்னியே அன்னலட்சுமி ஆசீர்வாதத்தினாலையும் பொம்மியோட அருளாலையும் நானும் சித்தார்த்தும் சேர்ந்து வாழ போகிறோம்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் ஆசையில் வந்து மண் விழுந்துச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. அப்பன்னு பார்த்தா ரகுவரன் வந்துட்டாங்க. வந்து வந்து யார்கிட்ட பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் ராணிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவகிட்ட எந்த உண்மையும் சொல்லிடாத, இன்னும் ஒரு மூணு நாள் தான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே வந்து ராணி அவசரப்பட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெரியுமா, சித்தார்த் வந்து வெளியூர் கிளம்பலான்னு சொல்லி கனடாவுக்கு வந்து கிளம்புறான். அப்பன்னு பார்த்து என்னப்பா நீ மட்டும் ஏன் தனியாக போகிற, ராணியும் கூட்டிகிட்டு போகலாம்ல, நம்பூதிரி என்ன சொன்னாங்க, இப்போ சாந்தி முகூர்த்தம் நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் தானே சொன்னாங்க, நீ ராணியும் கூட்டிகிட்டு போப்பா அப்படிங்கிறாங்க. இவளெல்லாம் எங்கே கூட்டிகிட்டு போக முடியும், நான் நான் பக்கத்து ஊராக போகிறேன், நான் போகிறது வெளிநாடு, உடனே எல்லாம் கூட்டிகிட்டுலாம் போக முடியாது, இவ எப்போ லக்கேஜ்லாம் பேக் பண்ணுவா அப்படின்னு சொல்லும்போது தாமரக்கா வந்து பெட்டி பெட்டியாக வந்து துணியெல்லாம் வந்து மடித்து வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏய் இதான் சரியான சந்தர்ப்பம் அக்கா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க தாமரக்காட்டை வந்து பேசுகிறாங்க. இவளை கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்கிற எண்ணெல்லாம் இல்லை, ஆனால் டிக்கெட் வேணும்ல, நீ இப்படி ஏதாவது சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் வந்து டிக்கெட் போட்டு வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பேப்பர் எடுத்து சித்தார்த் வந்து படித்து பார்க்குறாங்க. அண்ணி இதான் சரியான சந்தர்ப்பம், அப்படியே வந்து சித்தார்த்தோட மனசில் வந்து இடம் பிடிச்சிருங்கன்னு தர்ஷினி வந்து சொல்கிறாங்க. சரி நான் இவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ சித்தார்த்த ராணி அப்படியே போகிறாங்க. இது வந்து ரகுவரன் வந்து தமிழ்நாட்டை சொன்னதுனால அவங்க பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.